வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியில் வந்து உங்களுக்கு ஊக்கத்தொகையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற முழு விவரம் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் மந்த் கோர்ஸாக வந்து நாலு மாதம் கோர்ஸாக வந்து இது வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் வந்து உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்திய அரசு மற்றும் தமிழக அரசு இணைந்து நடத்தக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பை வந்து உயர்த்தணும், அவங்களுக்கு வந்து இலவசமாக திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரியே தான் கோர்ஸோட டைமிங் வந்து நாலு மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு வந்து வயது வரம்பு வந்து உங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றவங்க வந்து இந்த பயிற்சியில் வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தையல் பயிற்சிக்கு படிக்கணும் அப்படின்னா உங்களோட குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதில் சேர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தையல் பயிற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு மாத காலம், அதாவது மூணு மாத பயிற்சியாக இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி திட்டத்தில் வந்து உங்களுக்கு பாட புத்தகம், சீருடை, அதுக்கப்புறம் மத்திய அரசோட சான்றிதழ் இது எல்லாமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி திட்டத்தில் இணையக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி திட்டத்தில் சேர்ந்து பயிற்சி பெற விரும்புகிறவங்க வந்து என்னென்ன ப்ரூஃப்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ், குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்கள் வந்து அலுவலகத்தில் வந்து விண்ணப்பிக்கணும், டேரெக்டாக போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஸோ இந்த ஆண்டுக்கான பயிற்சி வந்து இப்போ வந்து துவங்கியிருக்காங்க. ஸோ அதனால் விருப்பம் இருக்கிறவங்க வந்து புதுசாக நீங்கள் வந்து வேலை வாய்ப்புகளை வந்து பெறணும், இல்லைன்னா நம்ம திறன் மேம்பாட்டு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னா இப்போ இந்த கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கிறது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் தான். மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் காலனி வடக்கு வாசல் அருணாச்சலம் தெருவில் இருக்கக்கூடிய பெட்கிராட் தொண்டு நிறுவனம் வந்து செயல்பட்டு வருது. அந்த இதை வந்து வெளியிட்டிருக்கவங்க யாருன்னா அந்த நிறுவனத்தோட தாளாளர் சுப்ராம், அவங்க தான் இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா, இது இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மேலும் விவரங்களுக்கு ஆரப்பாளையம் சிவ பாக்கியம் திருமண மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெட்கிராட் மையத்தை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நேரில் போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கொடுக்கல. ஸோ நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணுங்கள். அப்படி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.